வணக்கம். அனைத்து உறவுகளுக்கும் எனது மனமார்ந்த வணக்கங்கள். நீங்கள் கண்டிப்பாக டைட்டில் பார்த்துருப்பீங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எஸ், மானிடேஷன் பற்றின ஒரு விஷயங்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறது தான். ஸோ என்ன அப்படின்னு சொன்னால், மானிடேஷன் வந்துட்டு என்ன சொல்கிறது, ஒரு யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி ஒரு மானிடேஷன் வாங்குறதுங்கிறதே ரொம்ப பெரிய ஒரு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நிறைய காம்படிஷன், எல்லாருமே நிறைய யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக எப்படி சொல்கிறது, ரொம்ப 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 முயற்சி பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ அதனால் கண்டிப்பாக ஒரு 1000 சப்ஸ்கிரைபர் நம்ம ரீச் பண்ணி 4000 வாட்ச் ஹவர்ஸ் கம்ப்ளீட் பண்ணி நம்ம வந்ததுக்கப்புறமா, இப்போ வந்துட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுறப்போ வந்து ஏனோ தானோ அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு இமெயில் ஐடியை கொடுத்து ஏதோ இது பண்ணிடுறோம், செஞ்சிடுறோம். ஆனால் நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, என் சைட்லேருந்து நான் என்னென்ன மாதிரியான விஷயங்களை வந்துட்டு நான் இது பண்ண சந்திச்சேன் அப்படின்னு சொன்னால், கண்டிப்பாக நீங்கள் ஒரு இமெயில் ஐடி கிரியேட் பண்ணீங்கன்னா, யூடியூபுக்காக நீங்கள் வந்து கிரியேட் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக சொல்கிறேன், அதை நீங்கள் மைண்ட் பண்ணிக்கணும். நீங்கள் வந்துட்டு யூடியூப்ல வந்துட்டு கரெக்டாக உங்களோட மெயில் ஐடியை கிரியேட் பண்ணுறப்போ உங்களோட நேம், நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த செகண்ட் நேம் ஆகட்டும், ஸோ அதுவும் சரி கரெக்டாக கொடுங்க. உங்களோட டேட் ஆஃப் பர்த்தும் கரெக்டாக கொடுங்க. ஸோ அதுதான் மெயினு ஏஜ் வெரிஃபிகேஷனுக்கு. ஏஜ் வெரிஃபிகேஷன் ஏன் நான் வந்து என்ன மிஸ்டேக் பண்ணேன் அப்படின்னு சொன்னால், நான் வந்துட்டு எனது 2 சேனல் இருக்குது. ஒரு சேனல் வந்து டூப்ளிகேட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஃபஸ்ட்டு சேனல் வந்து எனது போயிடுச்சு, ரிஜெக்டில் போயிடுச்சு. பட் அதுவும் சரி பண்ணி எடுக்க முடியும். பட் நான் அது அதை அதை பக்கம் நான் கான்சென்ட்ரேட் பண்ணல இப்போதைக்கு. இப்போதைக்கு இந்த சேனலை மட்டும்தான் நான் கான்சென்ட்ரேட் பண்ணியிருக்கேன். ஸோ நான் வந்துட்டு இந்த சேனலுக்கு ஓப்பன் பண்ணுறப்போ மெயில் ஐடி வந்து நான் எல்லாமே என்னோட தம்பியோட ஐடியில் வந்து நான் க்ரியேட் பண்ணேன். ஸோ க்ரியேட் பண்ணப்போ வந்து நான் வந்துட்டு தம்பியோட ஏஜ் எல்லாம் கொடுத்தேன். தம்பி வந்து மைனர், இன்னும் மேஜர் கிடையாது அவன். ஸோ அவனோட டேட் ஆஃப் பர்த் கொடுத்ததும் சரி, ஏஜ் வெரிஃபிகேஷனுக்கு வந்துட்டு அது உள்ளே போகவே மாட்டேங்குது. ஓகேங்களா? அதாவது நம்ம 1000 சப்ஸ்கிரைபர் 4000 வாட்ச் ஹவர்ஸை நம்ம கடந்த பின்பு ஒவ்வொன்றா நம்மளுக்கு வந்துட்டு ஓப்பன் ஆகும். சரிங்களா? ஸோ அப்போ வந்துட்டு எனக்கு ஏஜ் வெரிஃபிகேஷனில் வந்துட்டு நான் வந்துட்டு அப்ளை பண்ணுறப்போ, ஆட்சென்ஸ்க்கு வந்து அப்ளை பண்ணுறப்போ ஆகட்டும், அதுக்கப்புறமா இந்த ப்ராசஸில் நான் போகிறதுக்கு எனக்கு ஏஜ் வெரிஃபிகேஷன் வந்து கேட்டது. ஸோ நான் வந்து என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கேன்னு எனக்கு தெரியல. ஸோ நானும் குழம்புறேன், ஏன் கடவுளே ஒரு சேனலை நான் அப்படி பண்ணிட்டேன், மிஸ்டேக் பண்ணிட்டேன், இந்த சேனலும் போயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் பயந்தேன். ஏன்னா புதுசாக தொடங்கக்கூடிய யூடியூப் தொடங்கக்கூடியவங்களுக்காக நான் சொல்லிக்க விரும்பிக்கிற ஒரே விஷயம் இதுதான். நீங்கள் எப்படி உங்களோட ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு, அதுக்கப்புறமா உங்களுடைய ஓட்டர் ஐடி, இதுல எல்லாம் எப்படியோ அந்த மாதிரி தான் இப்போ நீங்க வந்து இந்த ஒரு யூடியூப்குள்ள வந்தீங்களான்னா உங்களுடைய கரெக்டான டேட் ஆஃப் பர்த், அதுக்கப்புறமா கரெக்டான இமெயில் ஐடியை நீங்கள் கொடுங்க. தயவு செஞ்சு இமெயில் ஐடியோ யாருக்கும் ஷேர் பண்ணாதீங்க, அது சொல்லிக்க விரும்புகிறேன். பாஸ்வேர்டை ஆகட்டும் இமெயில் ஐடி ஆகட்டும் யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. தப்பாக மிஸ்யூஸ் பண்ணிப்பாங்க. என்னோட சேனல் அந்த மாதிரி தான் போயிடுச்சு. ஸோ யா, நான் வந்துட்டு என்னோட தம்பிதை கொடுத்ததுக்கு அப்புறமா எனது வந்துட்டு உள்ளே போகவே அனுமதிக்கல. அதுக்கப்புறமா நான் எங்கே தப்பு பண்ணினுக்கிறேன், நம்ம யாருக்கிட்ட போய் கேட்குறது, எந்த யூடியூப்க்கு, எந்த யூடியூபர், ஏன்னா நிறைய யூடியூபர்ஸ் வந்து யூடியூப் நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறப்ப சொல்கிறாங்க, நீங்கள் அப்படி இல்லைன்னா எங்களுக்கு மெயில் பண்ணுங்க, நாங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறோம், நாங்கள் சொல்லி கொடுக்குறோம், அப்படி பண்ணுறோம் இப்படி பண்ணுறோம். ஆனால் ஒரு சிலர் கண்டிப்பாக அவங்க வந்துட்டு கண்டிப்பாக சஜஷன் கொடுக்குறாங்க, அவங்களோட இன்ஸ்டாகிராம் டெலிகிராம் இதெல்லாம் கொடுத்து. ஸோ அவங்க வந்து கண்டிப்பாக பண்ணுறாங்க, இல்லைன்னு நான் சொல்ல கிடையாது. ஸோ ஏன்னா ரொம்ப ரீச்சில் இருக்கிறவங்க பண்ணுறது கிடையாது, கொஞ்சமாக வளர்ந்து இருக்கிறவங்க கொஞ்சம் இதாக இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறாங்க. பட் நான் எனக்கு யாருமே தெரிஞ்சவங்க யூடியூப் ஃப்ரெண்ட்ஸில் யாருமே கிடையாது. ஸோ நான் வந்துட்டு நானாகவே ஓனாக எல்லாமே செக் பண்ணி நான் வந்து எங்கே மிஸ்டேக் பண்ணி நிற்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டு கூகுளில் நான் வந்து செக் பண்ணி பார்க்குறப்போ என்னோட ஏஜ் தான் மெயினாக ப்ராப்ளம் நான் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ எல்லாமே என்னோட ஏஜ் இது எல்லாமே நான் மாற்றுறப்போ எனக்கு டக்குன்னு ஆட்சன்ஸ்குள்ளே நான் போனேன். ஆட்சென்ஸ்க்கு அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா ஐடி வெரிஃபிகேஷன் வந்துச்சு. ஐடி வெரிஃபிகேஷன் வந்ததுக்கு அப்புறமா அதான் ஓட்டர் ஐடி இல்லைன்னா பின் நம்ம PAN card, driving licence, passport இது கேட்குது. ஸோ நான் வந்து எனது ஓட்டர் ஐடியை தான் கொடுத்தேன். எனது வந்து நான் பேன் கார்டு வச்சேன். பேன் கார்டு வச்சு அது சரியாக ஸ்கேன் ஆகலையோ என்னவோ தெரியல. பட் என்னோட ஓட்டர் ஐடி வந்துட்டு ஓகே ஆயிடுச்சு, கிளிக் ஆயிடுச்சு. என்னோட ஏஜ் வெரிஃபிகேஷன் ஆனதுக்கு அப்புறமா தான் ப்ராசஸ் எல்லாம் உள்ளே போச்சு. ஓகேங்களா? ஸோ அப்படி போனதுக்கு அப்புறமா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்துட்டு அதுவே வரும். ஏன்னா அதுவே ஓப்பன் ஆகும். செகண்டரி என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்துட்டு ஓப்பன் ஆகும் நம்மளுக்கு. ஸோ அந்த மாதிரி எனக்கு வந்து நான் ஸ்ட்ரகிளை வந்து அனுபவிச்சிருக்கேன். ஸோ கரெக்டாக நேம் கொடுங்க. கொடுக்குறப்ப மெயில் ஐடியில் நீங்கள் வந்து என்ன கொடுக்குறீங்களோ அதை வந்து கரெக்டாக கொடுங்க. நேம் ஆகட்டும், உங்களோட பாஸ்வேர்டை மறக்காதீங்க. கரெக்டாக இமெயில் ஐடியை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. அதே போல் நம்ம ஓட்டர் ஐடியில், அதாவது ஆதார் ஐடி ஓட்டர் ஐடியில் இருக்கிற அட்ரஸ் கொடுக்காதீங்க. நீங்கள் கரண்ட்டாக இப்போ எங்கே ஸ்டே பண்ணியிருக்கிறீங்களோ அந்த அட்ரஸை கொடுங்க. ஏன்னா அப்ளை பண்ணி நம்ம, அதாவது ஐடி வெரிஃபிகேஷன் வந்து ஒரு 45 டேஸ்க்குள்ளே வந்துட்டு அதை பண்ணணும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதை வந்து நம்ம பண்ணிடணும். ஸோ நம்ம அந்த ஆமாம் ஐடி வெரிஃபிகேஷன் வந்துட்டு ஸோ அது பண்ணதுக்கு அப்புறமா வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு இது நம்ம அட்ரஸ் எல்லாம் நம்ம அதில் எல்லாம் நம்ம கண்டிப்பாக நம்ம கொடுப்போம் ஐடி வெரிஃபிகேஷன் பண்ணுறப்போ. அப்போ வந்துட்டு நம்மளோட அட்ரஸ், கரண்ட் அட்ரஸ் நம்ம எங்கே இருக்கிறோமோ அந்த அட்ரஸை கொடுக்கணும். உங்களோட நேம் வந்துட்டு கரெக்டாக கொடுங்க, அதுதான் மெயினு, சரிங்களா?
அதே போல் பேங்க் அக்கௌண்ட் இது வந்து அந்த ஸ்விஃப்ட் கோடை வந்து நீங்கள் கரெக்டாக பார்த்து நீங்கள் வந்துட்டு பேங்க்கில் வந்துட்டு மானிட்டேஷனுக்கு ஓப்பன் ஆன உடனே நீங்கள் வந்துட்டு பேங்க்கில் போயிட்டு நீங்கள் எந்த பேங்க்குன்னா ஸ்டேட் பேங்க், இந்தியன் பேங்க், இந்த ரெண்டு பேங்க்கில் கண்டிப்பாக நீங்கள் ரெண்டுத்தில் ஏதாச்சும் ஒன்று நான் சஜஸ்ட் பண்ணுறேன். நான் வந்து எனக்கு இந்தியன் பேங்க்கு தான் நான் வந்து கொடுத்துருக்கேன். கரெக்டாக பார்த்து அந்த ஸ்விஃப்ட் கோடை வந்து கேட்டு நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க பிஃபோராக. ஏன்னா நம்மளுக்கு வந்துட்டு அதாவது கரெக்டாக உள்ளே வந்து ப்ராசஸ் ஐடி வெரிஃபிகேஷன் முடிஞ்ச உடனே அட்ரஸ் வெரிஃபிகேஷன் வரும். அட்ரஸ் வெரிஃபிகேஷன் வந்த உடனே அதை ஒன்று ஒன்றா நம்ம வந்துட்டு யூஎஸ்ஏ டேக்ஸ் ஃபார்ம் ஃபில் பண்ணணும். அதுக்கப்புறமா பேங்க் அக்கௌண்ட் இது வந்து லிங்க் பண்ணணும். ஸோ எல்லாமே இருக்குது, பார்த்து கரெக்டாக பண்ணுங்க. இது நம்ம வந்துட்டு இந்த டேக்ஸ் ஃபார்ம் பண்ணுறப்பவும் சரி, யூஎஸ்ஏ டேக்ஸ் ஃபார்ம் வந்து பண்ணுறப்பவும் சரி, அதே போல் வந்துட்டு பேங்க் அக்கௌண்ட் லிங்க் பண்ணுறப்பவும் சரி, உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கிற நேமும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஸோ அதுவும் மெயினு. ஸோ அதனால் நீங்கள் வந்துட்டு புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறவங்க கொஞ்சம் நல்லபடியாக கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஏனா தானான்னு எது எதோ கொடுத்து வச்சிடாதீங்க. கரெக்டாக உங்களுடைய அட்ரஸை நீங்கள் கொடுக்கணும். கரெக்டாக கொடுத்து வைக்கணும். ஆனால் அந்த அட்ரஸ் வெரிஃபிகேஷனுக்கு மட்டும் கரண்ட்டாக நீங்கள் எங்கே ஸ்டே பண்ணியிருக்கிறீங்களோ அந்த அட்ரஸ்க்கு கொடுக்குங்க. நம்மளோட ஓன் அட்ரஸ் அந்த மாதிரி இப்போ வந்து நான் வந்துட்டு என் ஊரில் கிடையாது, நான் பெங்களூரில் இருக்கேன். ஸோ பெங்களூரில் இருக்கிறதுனால நான் கரண்ட்டாக ஸ்டே பண்ணியிருக்கிற அட்ரஸ் தான் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அதனால் நானும் இன்னும் எனக்கு வந்துட்டு கூகுள் ஆட்சன்ஸ்லேருந்து எனக்கு அந்த போஸ்ட் கார்டு வரல. நான் போஸ்ட் கார்டு வந்தால் தான் பண்ணணும் அப்படின்னு நினச்சிருந்தேன். ஏன்னா இதை வந்து புதிய யூடியூபர்ஸ்க்கு வந்து நான் கண்டிப்பாக தெரியப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக தான் நான் வந்து இதை பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா எஸ் இம்பார்ட்டன்ட் அதுதான் நம்மளுக்கு. நம்ம என்ன ஃபர்ஸ்ட் இமெயிலில் வந்து நம்ம நல்லா எதை கொடுத்து வைக்கிறோமோ, ஏன்னா அந்த ப்ராசஸ்லேருந்து, ஏன்னா மற்ற டைமு நம்ம மானிட்டேஷனுக்கு போகாததுக்கு முன்னாடியே நம்ம எது எது சரி பண்ணணும் அப்படிங்கிறத தான் நான் உங்களுக்கு சொல்ல வரேன். மீண்டும் மீண்டும் அதை தான் நான் சொல்லிக்கிட்டு வரேன். ஏன்னா நான் நிறைய மிஸ்டேக் பண்ணி ஒரு சேனலவே என்னால தான் போயிடுச்சு. சொல்லப்போனால் என் கையால தான் போனது, நான் பண்ண மிஸ்டேக்கால தான் போனது. ஸோ அதனால நான் உங்களுக்கு சொல்ல வரேன், கரெக்டாக பார்த்துக்கோங்க. கரெக்டாக ஏஜ், டேட் ஆஃப் பர்த் கொடுங்க, உங்களோட ஒரிஜினல் நேம் கொடுங்க, இமெயில் ஐடியை கரெக்டாக மைண்ட் பண்ணிக்கோங்க. அதே போல் பேங்க் இது வந்துட்டு இந்தியன் பேங்க்கோ இல்லை ஸ்டேட் பேங்க்குதோ கொடுங்க. உங்களோட அந்த ஐடி வெரிஃபிகேஷன் பண்ணுறப்போ வந்துட்டு கண்டிப்பாக ஒன்று பேன் கார்டு இல்லை ஓட்டர் ஐடி இல்லை டிரைவிங் லைசன்ஸு, பாஸ்போர்ட் இருந்தால் பாஸ்போர்ட் கண்டிப்பாக கேட்குவாங்க. ஸோ அது எது அதுக்கு கரெக்டாக அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் கரெக்டான ஒரு ஆங்கிளில் நம்ம வச்சு பண்ணோம்னா அது கரெக்டாக வந்துட்டு நம்மளோட இதை வந்து ஸ்கேன் பண்ணும், முன்னாடி பேஜும் பின்னாடி பேஜும். ஸோ அது ப்ராசஸ் கண்டிப்பாக நம்ம உள்ளே போகிறதுக்குள்ளவே ஒரு $100 வந்ததுக்கு அப்புறமா நம்மளுக்கு வந்துட்டு கண்டிப்பாக நம்ம கொடுத்துருக்கிற பேங்க்குக்கு வந்துட்டு கண்டிப்பாக அமௌண்ட் வந்துடும்.
ஸோ அதனால் யூடியூபை ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணின்னு இருக்கிறவங்களுக்காக தான் இந்த வீடியோ மெயினாக நான் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஏன்னா எனக்கு எதுவுமே தெரியாது. எனக்கு சொல்கிறதுக்கோ இல்லை இப்படி இப்படி பண்ணு இந்த மாதிரி செய்யுன்னு சொல்கிறதுக்கோ ஆட்கள் கிடையாது. ஸோ நான் வந்துட்டு கண்டிப்பாக, ஏன்னா நாளைக்கு வந்துட்டு நிறைய பேருக்கு வந்து நிறைய டவுட்ஸ் வந்து இதில் இருக்குது. ஏன்னா எனக்கும் எதுவும் தெரியாது. தெரியாத ஒரு விஷயங்களை வந்து கண்டிப்பாக புதுசாக வரக்கூடியவங்களுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ அதனால் நீங்கள் எல்லாமே கரெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க இப்போவே. அதுக்கப்புறமா மானிட்டேஷன் போனதுக்கு அப்புறமா எதுவும் தப்பு பண்ணிடாதீங்க. பொறுமையாக பண்ணுங்க. எது பண்ணாலும் பொறுமையாக பண்ணுங்க. அதுதான் நம்மளுக்கு வேணும். தப்பு பண்ணிடாதீங்க. அதுவும் சொல்லிக்க விரும்புகிறேன். கண்டிப்பாக அப்படி உங்களுக்கு ஒரு எதனா ஒரு டவுட்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு என்னோட மெம்பர்ஷிப்பில் வந்துட்டு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. 199 ருபீஸ் தான். கண்டிப்பாக உங்களுக்கு அப்படி ஒரு டவுட்ஸ் இருந்தால் நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ண விரும்புகிறேன் டைரக்ட் கான்டாக்ட் மூலிமா. So yes, thank you so much. கண்டிப்பாக பாருங்கள். எனக்கு இன்னும் கூகுள் ஆட்சன்ஸ்லேருந்து எனக்கு அந்த லெட்டர் வந்து வரலை. ஸோ வந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் வந்துட்டு அந்த அட்ரஸ் வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு நான் அந்தோட வீடியோவும் நான் போடுவேன். ஏன்னா நானும் ரொம்ப பயத்தில் இருக்கேன். ஸோ நான் வந்து 3 வீக்ஸ் ஆயிடுச்சு, எனக்கு இன்னும் வரலை, லெட்டர் வந்து வரலை. ஸோ அதுக்காக தான் நானும் வெயிட் பண்ணியிருக்கேன். ஸோ யாரும் அதாவது பிகினர்ஸ் யூடியூபர் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிற யூடியூபருக்காக தான் மெயினாக அந்த வீடியோ வந்து. எது ஒரு டவுட்ஸ் இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. என்னோட சேனல் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு டவுட்ஸ் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக என்னோட இன்ஸ்டா ஐடியை வந்துட்டு நான் கொடுக்குறேன். கண்டிப்பாக என் இன்ஸ்டாவில் வந்து பேசுங்க. Thank you so much to all my dears. Thank you.